கதையின் தலைப்பு நாயும் திசை தவறிய வாத்துக்குட்டியும்.
அமைதியான ஏரிக்கரையின் அருகே ரோலோ என்ற ஒரு நட்புப் பண்ணை நாயும் வாத்துகளின் கூட்டமும் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் காலை ஒரு சிறிய வாத்துக்குஞ்சு பட்டாம்பூச்சிகளை துரத்திக் கொண்டு வெகு தூரம் சென்று உயரமான புற்களுக்கு இடையில் தொலைந்து போனது. அதன் பயந்த கூச்சலைக் கேட்டு ரோலோ விரைந்து சென்றான். அழாதே என்று மெதுவாகச் சொன்னான். ஆனால் வாத்துக்குஞ்சு நடுங்கியது. என்னுடைய அம்மாவை கண்டுபிடிக்க முடியவில்லை. ரோலோ வாத்துக்குஞ்சை தன் முதுகில் தூக்கிக் கொண்டு வயல்களைத் தேட ஆரம்பித்தான். அவர் தாயை வாத்தை அழைக்க உரக்கக் குரைத்தார். ஆனால் எந்த பதிலும் வரவில்லை. இரவு வரத் தொடங்கியதும் வாத்துக்குஞ்சை கதகதப்பாக வைக்க அவன் தன் உடலைச் சுற்றிக் கொண்டான். விடியற்காலையில் அவர்கள் ஒரு லேசான குவாக் கேட்டார்கள். தாய் வாத்து நிவாரணத்தில் கத்திக்கொண்டு தோன்றினாள். வாத்துக்குஞ்சு சந்தோஷமாக சத்தமிட்டு அவளிடம் ஓடியது. அவள் ரோலோவை ஆழ்ந்த நன்றியுடன் பார்த்தாள். நான் மிகவும் நேசிப்பதை பாதுகாத்ததற்கு நன்றி. ரோலோ பெருமையுடன் தன் வாலை ஆட்டினான்.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், கருணை என்பது பலவீனமானவர்கள் தனிமையாக உணரும்போது அவர்களுக்கு பாதுகாப்பாக உறுதுணையுடன் இருப்பதே.